பட்டு சாரீ மாதிரியே சேம் லுக் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். இது வந்து ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீ சுங் சுங்குடி காட்டன் சாரியில் உங்களுக்கு இந்த பா பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் பெரிய பாக்ஸ் வச்ச ஒரு டைப் அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸு. இந்த மாதிரி பார்டர்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ டிசைன்ஸ் வந்திருக்குங்க. நம்மளுக்கு பாந்தினியில் வந்து டிஷ்யூ பாந்தினியெல்லாம் பார்த்து பார்த்துருப்போம், நம்ம கலெக்ஷன்ஸில் போட்டிருப்போங்க. அந்த மாதிரியான உள்ளுக்குள்ளுமே பார்த்தீங்கன்னா இந்த ஜிக்ஸாக்லேயுமே வந்து டிஷ்யூக்கு வச்சு கொடுத்துருக்கோம். தை மாதம் தொடங்கி உங்களுக்கு நிறைய நம்மளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மேரேஜ் அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்கும். நிறைய ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வருங்க. அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் லாஸ்ட் டைமில் எடுத்து நீங்கள் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறதை விட நீங்கள் முன்னாடியே எடுத்து எல்லாம் ஸ்டிச் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இந்த கலெக்ஷன்ஸு பெரிய பெரிய ஷாப்பில் கூட இந்த மாதிரி வந்து சுங்குடி காட்டன் சாரியெல்லாம் உங்களுக்கு அவைலபிள் இருக்காது. நம்ம சாய் டெக்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய டெய்லியுமே வந்து அப் டு டேட் இருக்கிற கலெக்ஷன்ஸ் அப்படியே நம்ம கொண்டு வந்துட்ருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம பெஸ்ட்டு லாஸ்ட் வீடியோவுக்கு பெஸ்ட் கமெண்ட் பண்ண ரெண்டு பேர்த்தோட நேம் வந்து இந்த வீடியோவில் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். வீடியோவை ஃபுல்லாக. Hi friends, welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் பட்டு சாரீ மாதிரியே லுக் இருக்கக்கூடிய ஒரு சுங்குடி காட்டன் சாரீ தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நிறைய கலர்ஸ் வெரைட்டியோடு கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வந்து பெஸ்ட் கமெண்டு பண்ண ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீயாக சிறு சாரீ கொடுப்போம்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? அவங்களுடைய பேர் வந்து இந்த வீடியோவில் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த வின்னர் பார்த்தீங்கன்னா நம்ம யார் அனௌன்ஸ் பண்ணுறோம் அவங்க வந்து வீடியோவில் தெரிகிற ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீ சாரீ உங்கள் வீடு உங்கள் வீடு தேடி வருங்க. இது சுங்குடி காட்டன் சாரிலே ஜிக்ஸாக் செக்குடு பார்டர் வச்ச கலெக்ஷன்ஸுங்க. புது கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நியூ கலெக்ஷன் சூப்பரான ஒரு பட்டு சாரீ மாதிரியே சேம் லுக் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். இது வந்து ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீ சுங் சுங்குடி காட்டன் சாரியில் உங்களுக்கு இந்த பா பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் பெரிய பாக்ஸ் வச்ச ஒரு டைப் அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸில் இது வரைக்கும் வந்து செக்குடுலேயே வந்து ஸ்மால் செக்குடு, அதுலேயே கொஞ்சம் பெருசு. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா செட்டிநாடில் கூட வந்து சின்னதை விட கொஞ்சம் பெரிய செக்குடு மாதிரி போட்டிருந்தோம். இந்த மாதிரி ஒரு பெரிய செக்குடு வச்ச ஒரு கலெக்ஷன்ஸு, ஒரு பட்டு சாரீ சேம் லுக், பட்டு சாரீ லுக்லேயே இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். இதை தான் நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். இதில் இருக்கிற கலர் காம்பினேஷன் எல்லாமே நியூவாக வந்திருக்கிற ஒரு கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோங்க. உங்களுக்கு பார்டர் பார்த்தீங்கன்னா டபுள் சைடும் கான்ட்ராஸ்ட் கலர் பார்டரில் இந்த ஜிக்ஸாக் கோல்டன் ஜரியில் வந்து இந்த ஜிக்ஸாக் வச்சுருக்கோங்க. ஜிக்ஸாக் டிசைனில் வருது உங்களுக்கு. அது கீழுமே மேலே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வந்து இங்கே கோல்டன் பார்டர் வச்சு திருப்பி இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிக்ஸாக் பார்டர் வச்சு வந்திருக்குங்க. பார்டர் பாடி போர்ஷனில் நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷன்ஸ் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸுங்க. இதோட பல்லு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பல்லு, உங்களுக்கு பார்டரும் பல்லுவும் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடுதுங்க. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரன்னிங் மெட்டீரியல், சேம் உங்களுக்கு ரன்னிங் மெட்டீரியலில் வந்து ப்ளவுஸ் வருது வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்குங்க. உங்களுக்கு வந்து ஒன் மீட்டருக்கு மேலேயே நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி எயிட்டி அந்த மாதிரி நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ப்ளவுஸு ப்ளவுஸ்லுமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்லீவுக்கெல்லாம் வந்து இந்த பார்டர்லாம் வச்சு வந்திருக்குங்க. இதை நீங்கள் வந்து ஸ்லீவுக்கு வச்சு கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி மட்டும். பர்பிள் வித் வந்து ஒரு ராமா க்ரீன் கலர் காம்பினேஷனில் வந்திருக்கு. வந்திருக்கிற கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு ஜிக்ஸாக் பேட்டர்னில் செக்குடு பேட்டர்ன் வச்ச ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இது சுங்குடி காட்டன்லேயே உங்களுக்கு ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீ, நல்ல ஒரு கிராண்ட் பட்டு சாரீ லுக்கில் இருக்கிற கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு இந்த பார்டர்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ டிசைன்ஸ் வந்திருக்குங்க. நம்மளுக்கு பாந்தினியில் வந்து டிஷ்யூ பாந்தினியெல்லாம் பார்த்து பார்த்துருப்போம், நம்ம கலெக்ஷன்ஸில் போட்டிருப்போங்க. அந்த மாதிரியான உள்ளுக்குள்ளுமே பார்த்தீங்கன்னா இந்த ஜிக்ஸாக்லேயுமே வந்து டிஷ்யூக்கு வச்சு கொடுத்துருக்கோங்க. சூப்பரான ஒரு கலரு, சூப்பரான ஒரு க கலெக்ஷன்ஸுங்க. இந்த கேட்லாக் பார்த்தீங்கன்னா நியூவாக கொண்டு வந்திருக்கோம் நம்ம Sai Tex. இது பாருங்கள், கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த பல்லு போர்ஷனுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டாக இருக்குங்க. சாக்லேட் கலரில் உங்களுக்கு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷனில் வந்திருக்குங்க. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன்ஸ், கிராண்டு கலெக்ஷன்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் தொடங்கி உங்களுக்கு நிறைய நம்மளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய மேரேஜ் அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்கும். நிறைய ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வருங்க. அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் லாஸ்ட் டைமில் எடுத்து நீங்கள் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறதை விட நீங்கள் முன்னாடியே எடுத்து எல்லாம் ஸ்டிச் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்காதுங்க. இந்த கேட்லாக் திரும்ப வர வருமானு கேட்டிங்கன்னா வர வராதுங்க, டவுட்டு தான். அதனால் நீங்கள் இப்போ கிடைக்கும் போது கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் இருக்குது. உங்களுக்கு பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான இதில் உங்களுக்கு இந்த பார்டருமே பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு சாரீ லுக்கில் இருக்குதுங்க. உங்களுக்கு லைட்டிங்க்கு அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள், சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. நீங்கள் வந்து சாரீ வந்து எடுக்கிறீங்களோ இல்லையோ, கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து கலெக்ஷன்ஸ் ஃபுல்லுமே பாருங்கள். ரொம்ப ஒரு கலர்ஃபுல்லான கலர் கலெக்ஷன்ஸ், ரேர் டிசைனுங்க. இந்த கேட்லாக் வந்து திரும்பி வருமானா இதே சேம் கலர் திரும்பி வருமானு கேட்டிங்கனாலும் கிடைக்காதுங்க. இப்போ உங்களுக்கு கெ வந்து கிடைக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கோங்க. சூப்பரான ஒரு கிராண்டு கிராண்டான ஒரு சாரீ இது. இங்கே பாருங்கள், இது சாரியோட பல்லு. இந்த வீடியோவில் நம்ம பெஸ்ட்டு லாஸ்ட் வீடியோவுக்கு பெஸ்ட் கமெண்ட் பண்ண ரெண்டு பேர்த்தோட நே நேம் வந்து இந்த வீடியோவில் நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ரெண்டு பேரை நம்ம இந்த வீடியோவில் செலக்ட் பண்ணி லாஸ்ட் வீடியோலேருந்து ரெண்டு பேரை செலக்ட் பண்ணி இந்த வீடியோவில் அவங்களுடைய நேம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டார்க் நேவி ப்ளூ வித் ஒரு ராமா க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸ், ரொம்ப ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. இது இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியில் எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பெரிய பெரிய ஷாப்பில் கூட இந்த மாதிரி வந்து சுங்குடி காட்டன் சாரியெல்லாம் உங்களுக்கு அவைலபிள் இருக்காது. நம்ம சாய் டெக்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய டெய்லியுமே வந்து அப் டு டேட் இருக்கிற கலெக்ஷன்ஸ் அப்படியே நம்ம கொண்டு வந்துட்ருக்கோங்க. மார்க்கெட்லேயே வராத கலெக்ஷன்ஸுமே நம்ம சாய் டெக்ஸில் கிடைக்கும். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் புது கலெக்ஷன்ஸ் போட்டுகிட்டே இருக்கோம். பார்க்குறவங்க வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து என்னால் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வர முடியுங்க உங்களுக்காக. ரேட்டுமே பார்த்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாது இவ்வளோ ஒரு கிராண்டான collections with blouse collections. Rate பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு அஃபோர்டபுளான ரேட் வந்து நம்ம வந்து மார்ஜின் லெஸ்ஸாக வந்து கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட பல்லு. நம்ம வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து பெஸ்ட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு வந்து ரெண்டு பேர்த்துக்கு வந்து ஃப்ரீ சாரீ கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோங்க. அதோட ரிலீஸ் ரிசல்ட்டுமே இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த எவ் எவ்ரி வீக் ஒவ்வொரு வாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஏதாவது ஒரு வீடியோ அந்த வீக்கில் வர எரா ஏதாவது ஒரு வீடியோவுக்கு வந்து பெஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறவங்கள வந்து நம்ம செலக்ட் பண்ணுறோம். அதையுமே வந்து நம்ம சொல்லுவோங்க, அந்த வீடியோலேயே நம்ம மென்ஷன் பண்ணுறோம். இந்த வீடியோலேருந்து ரெண்டு பேர் பெஸ்ட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு நம்ம கொடுக்குறோன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம லாஸ்ட் வீக் கேட்டவங்களோட ரிசல்ட் வந்து இந்த வீக் நம்ம வந்து இந்த வீடியோவில் அனௌன்ஸ் பண்ண போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ந்து நம்ம சாய் டெக்ஸில் வர கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் வந்து அப்போ தான் வந்து உங்களுக்கு பெஸ்ட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு நம்ம வந்து ஃப்ரீ சாரீ எல்லா வீக்குமே ஒரு ஒரு வீக்குமே ரெண்டு பேர்த்துக்கு கொடுக்குறோங்க. அதுவும் வந்து நார்மலான சாரீ கிடையாதுங்க, நல்ல ஒரு சாரீ, நல்ல கலெக்ஷன்ஸ். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து khadi cotton saree four fifty range உள்ள ஒரு காதி காட்டன் சாரீ தான் பெஸ்ட் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள். இது பாருங்கள், நல்ல ஒரு டார்க் மெரூன் கலரில் உங்களுக்கு ஆஷ் கலர் காம்பினேஷன்ஸ், ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன்ஸுங்க. கலெக்ஷன்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அட்டகாசமான கலெக்ஷன்ஸுங்க. திருப்பி இந்த கேட்லாக்லாம் உங்களுக்கு கிடைக்காது. நம்மளுக்கு ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கிடைக்கல. இப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாக்ஸ்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. ரெஃபரில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா செலிப்ரிட்டி இன்ஸ்பயர்ட் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நீட்டா அம்பானி சாரீ கலெக்ஷன்ஸுங்க. இதெல்லாம் நம்ம வந்து இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ட்ரிபிள் நைன் ரேட்டுக்கு போட்டிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எயிட் டபுள் நைன் ரேட்டுக்குமே கொடுக்க போகிறோங்க. ஏன்னா வந்து இப்போ வந்து கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ எடுத்துக்கோங்க. எயிட் டபுள் நைனுக்கு நீட்டா அம்பானி சாரீ எல்லா கலெக்ஷன் எல்லா இந்த பாடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு செக்குடு பாக்ஸ் மாதிரி வச்சு வந்திருக்கும்.
இது வந்து டூப்ளிகேட்டுமே வருது இதில். அது இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் சாரீங்க. இது பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான ஒரு சாண்டல் கலர், ரொம்ப அழகான கலருங்க. இதில் நம்மக்கிட்ட நிறைய கலர், நிறைய பீஸ் இருந்துச்சு, எல்லாமே மூவ் ஆயிடுச்சுங்க. இது வந்து ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான உங்களுக்கு ரொம்ப ஒரு டார்க்கு கோல்டு இல்லாமல் உங்களுக்கு எல்லோவும் இல்லாமல் ஒரு ஒரு சாண்டல் மாதிரியான ஒரு நல்ல சூப்பரான ஒரு கலருங்க இது. இதுவுமே பார்த்தீங்கன்னா எயிட் டபுள் நைன். இன்றைக்கி நான் காமிச்சிருக்கிறது செலிப்ரிட்டி இன்ஸ்பயர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எயிட் டபுள் நைன் ரேட்டுக்குங்க. எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இந்த வீடியோவை நீங்களோட ஃபுல்லு நீங்கள் இந்த வீடியோவும் ஃபுல்லாக பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன். Green with baby pink colour combinations. இந்த கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ரேர் கலர் உங்களுக்கு பிங்க் காம்பினேஷனில் வந்திருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் வியர் பண்ணாலும் ரொம்பவே அழகாக இருக்குங்க. எந்த ஸ்கின் டோனுக்குமே சூட்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு colour combinations green with pink. ரொம்ப ரேர் கலர் காம்பினேஷன்ஸ், ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனும் கூட. கண்டிப்பாக வந்து பா பார்க்குறவங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, கலர் காம்பினேஷன்ஸ்லாம் எப்படி இருக்குது, உங்களுக்கு இப்போ நம்ம இன்றைக்கி காமிச்சிருக்கோங்க இல்லையா, இதுலேயே உங்களுக்கு ரொம்ப எந்த கலர் காம்பினேஷன்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குறவங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல உங்களுக்கு பிங்க் கலரில் பல்லுமே வந்திருக்குங்க. வயலட் கலரில் உங்களுக்கு ஒரு மஸ்டர்ட் எல்லோ கலர் காம்பினேஷன், சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன்ஸுங்க. நம்ம Sai Tex இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற எல்லா கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. நீங்கள் எடுக்கிறீங்களோ இல்லையோ இந்த வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன்ஸ் கேட்லாக் நியூ கேட்லாக்கோடு கொண்டு வந்திருக்கோம். நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பெஸ்ட்டு கமெண்ட் பண்ணுறவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து நம்ம சாரீ அன் கொடுக்குறோன்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். லாஸ்ட்டாக வீடியோவில் வந்து பெஸ்ட்டு கமெண்ட் பண்ணவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா Grace multi videos, G R A C E M U L T I V I D E O S, Grace multi videos அப்படின்றவங்களும், அதுக்கப்புறம் அருள்மொழி ஏஆர்யூஎல்எம்ஓ இசட்ஹெச்ஐ அருள்மொழி, இவங்க ரெண்டு பேரையும் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். வீடியோ பார்க்குறவங்க நம்ம ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் அட்ரஸை சென்ட் பண்ணுங்கள். எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்த்துட்டே வாங்க. அதில் ஒரு வீடியோவுக்கு வீக்லி ஒரு வீடியோவில் ரெண்டு பேர் பெஸ்ட் கமெண்ட் பண்ணுறவங்கள நம்ம செலக்ட் பண்ணி சாரீ வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோங்க. ஸோ எல்லாருமே வந்து வீடியோ பார்க்குறவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, நம்ம சர்வீஸ் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இப்போ சர்வீஸ் வந்து சாரீ எந்த அளவுக்கு வருது, உங்களுடைய ட்ரூ ரிவ்யூ என்ன இருக்குதோ அதை நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் பண்ணலாம். இந்த கலெக்ஷன்ஸும் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு இருக்குது.
புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பட்டு சாரீ மாதிரியே லுக் இருக்கக்கூடிய ஒரு சுங்குடி காட்டன் சாரீ தான் இன்றைக்கி நாம் பார்த்தோம். இந்த இந்த சாரியில் வர கலர் காம்பினேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா புது நியூவாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லா கலர் காம்பினேஷனுமே நியூவாக கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு புது கலெக்ஷன்ஸ்ங்க. நம்ம Sai Texல இது வரைக்கும் போடாத ஒரு கலெக்ஷன்ஸ் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸு. கண்டிப்பாக வந்து கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.